வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ரயில்வே வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அலுவல் மொழியின் வைர விழா கொண்டாட்டங்களை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் இன்று பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக புதுதில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படுகிறது. கனடாவில் இந்திய தூதரக அலுவலகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை நேற்று பஞ்சாபில் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை நடத்தியது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை இன்று இந்தோனேஷியா இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ரயில்வே வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். ஜம்ஷெட்பூரில் உள்ள டாடா நகர் ரயில் நிலையத்தில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு ஆறு வந்தே பாரத் ரயில் சேவைகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். புதிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். மத்திய அரசு ரயில்வே துறையை நவீனமயமாக்கி வருவதோடு பொதுமக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரைவாகவும் வசதியாகவும் சென்று வர புதிய ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் உட்பட பலர் கலந்து கொள்கிறார்கள். ஜம்ஷெட்பூரில் உள்ள கோபால் மைதானத்தில் இன்று மாலை நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். நாடு முழுவதும் ஹிந்தி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் இந்திய அரசியல் நிர்ணய சபை தேவநாகரி எழுத்தில் எழுதப்பட்ட ஹிந்தியை நாட்டின் அலுவல் மொழியாக ஏற்றுக்கொண்டது. இந்நாள் ஆண்டுதோறும் ஹிந்தி தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் இன்று அலுவல் மொழியின் வைர விழா கொண்டாட்டங்களை தொடங்கி வைக்கிறார். ஹிந்தி அலுவல் மொழியாக ஏற்றுக் கொள்ளப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி அகில பாரத அலுவல் மொழி சம்மேளனத்தின் சார்பில் சிறப்பு கருத்தரங்கம் ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அலுவல் மொழியின் வைர விழா சிறப்பு மலரை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிடுகிறார். ஹிந்தி மொழியில் எழுதப்பட்ட நூல்களுக்கு விருதுகளையும் அவர் வழங்கவுள்ளார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகர் போர்ட் பிளேயரின் பெயர் ஸ்ரீ விஜயபுரம் என்று மாற்றப்பட்டுள்ளதற்கு பிஜேபி வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காலனி ஆதிக்க முத்திரை இல்லாத எதிர்காலத்தை தழுவுவதற்கான நடவடிக்கை இது என்று குறிப்பிட்டுள்ளார். காலனி ஆதிக்க அடையாளங்களை மாற்றி நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க அடையாளத்தை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு சிந்தனையை நிறைவேற்றும் வகையில் மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். போர்ட் பிளேயர் பெயர் மாற்றத்திற்கு மத்திய அமைச்சர்கள் பலரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். அந்தமானில் உள்ள சுற்றுலா நிறுவனங்களின் அமைப்பாளர்களும் பெயர் மாற்றத்திற்கு வரவேற்பு தெரிவித்து மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
புதுதில்லியில் நேற்று முன்தினம் காலமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் இன்று பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படுகிறது. காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை அரசியல் கட்சித் தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த உடல் வைக்கப்பட்டிருக்கும் என்றும், பின்னர் அவரது விருப்பப்படி எய்ம்ஸ் மருத்துவமனையின் மருத்துவ ஆராய்ச்சிக்காக உடல் தானம் செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் நேற்று சீதாராம் யெச்சூரியின் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு கேரள மாநில ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான், முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், ஆந்திர மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். வர்த்தகர்கள், மொத்த விற்பனையாளர்கள், கோதுமை மாவு தயாரிப்போர் ஆகியோர் கோதுமை இருப்பு வைத்திருப்பதற்கான அளவை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. இதுகுறித்து மத்திய நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில், வர்த்தகர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் மூவாயிரம் மெட்ரிக் டன் கோதுமைக்கு பதிலாக இனி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் கோதுமையை மட்டுமே இருப்பு வைக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோதுமை மாவு தயாரிப்போர் அவர்களின் மாத நிறுவுத்திறனில் எழுபது சதவீதம் வரை இருப்பு வைக்கலாம் என்று இருந்ததை மத்திய அரசு தற்போது அறுபது சதவீதமாக மாற்றியமைத்துள்ளது. தனிப்பட்ட சில்லறை விற்பனையாளர்கள் தொடர்ந்து பத்து டன் கோதுமையை இருப்பு வைத்துக் கொள்ளலாம் என்றும் அதில் மாற்றமில்லை என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. மிகப்பெரிய அளவில் சில்லறை விற்பனை கடைகளை நடத்தும் நிறுவனங்கள் ஒவ்வொரு கடைகளிலும் பத்து மெட்ரிக் டன் மட்டுமே கோதுமை இருப்பு வைத்திருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதல் கட்டமாக இம்மாதம் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள இருபத்து நான்கு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. முக்கியமான அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் வாக்காளர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார்கள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று தோடா மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டுக் கட்சியின் தலைவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவைத் தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெறவுள்ளது. வரும் இருபத்தைந்தாம் தேதி இரண்டாவது கட்ட தேர்தலும் அடுத்த மாதம் முதல் தேதி மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சென்னை திரும்புகிறார். முன்னதாக நேற்று அவர் விடுத்துள்ள அறிக்கையில், ஃபோர்டு கார் நிறுவனம் தமிழ்நாட்டில் மீண்டும் தனது உற்பத்தியை தொடங்க முன்வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் தாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது சிகாகோவில் ஃபோர்டு நிறுவனத்தின் உயரதிகாரிகளை சந்தித்து தமிழகத்தில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்றும் உலகளாவிய திறன் மையத்தை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்று தாம் வலியுறுத்தியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக ஃபோர்டு நிறுவனம் தமிழகத்தில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க முன்வந்துள்ளது என்றும் இதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தேசிய ஊட்டச்சத்து வார விழாவின் ஒரு பகுதியாக சென்னை அகில இந்திய வானொலியின் செய்திப்பிரிவு சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. உணவும் இதய நலமும் என்ற தலைப்பிலான இந்த நிகழ்ச்சியில் பிரபல இதய மருத்துவர் வி சொக்கலிங்கம் மற்றும் எமது செய்தி ஆசிரியர் எஸ் ஜாய் பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்ச்சி இன்று காலை மணி பத்து இரண்டு முதல் ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. குஜராத்தில் நேற்று விநாயகர் சிலைகளை கரைக்க முயன்றபோது ஆற்றில் மூழ்கி எட்டு பேர் உயிரிழந்தனர். காந்தி நகரில் மேஷ்வோ ஆற்றில் விநாயகர் சிலைகளை கரைக்கும்போது ஒன்பது இளைஞர்கள் நீரில் மூழ்கினர். அருகில் இருந்த சிலரால் ஒருவரை மட்டுமே மீட்க முடிந்தது. எட்டு பேரின் உடல்களை மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்டனர். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் கிஸ்துவார் மாவட்டத்தில் தீவிரவாதிகளுடன் நடைபெற்ற மோதலில் ராணுவ வீரர்கள் இரண்டு பேர் வீரமரணமடைந்தனர். தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அந்த இடத்தை பாதுகாப்புப் படையினர் சுற்றி வளைத்தபோது இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போது தீவிரவாதிகள் சுட்டதில் ராணுவ வீரர்கள் இருவர் வீரமரணமடைந்தனர். அதிகாலை மணி மூன்று முப்பதுக்கு நடைபெற்ற இந்த மோதலின்போது ராணுவ வீரர்கள் நான்கு பேர் காயமடைந்தனர். தீவிரவாதிகளுடன் நடந்த மோதலில் வீரமரணமடைந்த இரண்டு வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. அவர்களது குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை ராணுவம் தெரிவித்துள்ளது. கனடாவில் இந்திய தூதரக அலுவலகத்தின் மீது காலிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் தொடர்பாக பஞ்சாபில் பல்வேறு இடங்களில் நேற்று தேசிய புலனாய்வு முகமை திடீர் சோதனை நடத்தியது. அம்ரிட்சர், குருதாஸ்பூர், மோகா, ஜலந்தர் ஆகிய இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. காலிஸ்தான் தீவிரவாத இயக்கத்தின் அமர்ஜோத் சிங் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு தொடர்புடைய பல இடங்களிலும் இந்த சோதனை நடைபெற்றது. கனடாவின் ஒட்டாவா நகரில் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்தின் முன்பு காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியபோது அவர்கள் மீது தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின்போது இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் முழக்கமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்திய தூதரக அலுவலகத்தின் சுற்றுச்சுவரில் காலிஸ்தான் ஆதரவு கொடியையும் அவர்கள் கட்டினர். கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற இந்த சம்பவத்தின்போது அந்த தூதரக அலுவலகத்திற்குள் இரண்டு கையெறி குண்டுகளையும் அவர்கள் வீசினர். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை இன்று கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தோனேஷியாவின் மௌலானா ஐ சி எஸ் ஜமீல் இணையை எதிர்கொள்கிறது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. சீனாவின் ஹுலன்பியூரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் மணி ஒன்று பதினைந்துக்கு தொடங்கவுள்ளது. நான்கு முறை சாம்பியனான இந்தியா ஏற்கனவே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ள நிலையில் ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டியான இப்போட்டியிலும் வெற்றி பெறும் முனைப்பில் உள்ளது. கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான இந்திய அணி இம்முறை இதுவரை நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ரயில்வே வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அலுவல் மொழியின் வைர விழா கொண்டாட்டங்களை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் இன்று பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக புதுதில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படுகிறது. கனடாவில் இந்திய தூதரக அலுவலகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை நேற்று பஞ்சாபில் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை நடத்தியது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை இன்று இந்தோனேஷியா இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.